ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன். இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான நாள், மிக முக்கியமான விசேஷமான நாள், நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். என்னடா இது நாளைக்கு தானே வியாழக்கிழமை வருது, இன்னைக்கு நல்ல நாள் சொல்கிறாரு புதன்கிழமை அப்படின்னு நினைக்கலாம். இன்னைக்கு உண்மையிலே மந்த்ராலயத்தில் வந்து ரொம்ப விசேஷமாக ஒரு விசேஷங்கள் நடந்திருக்கிறது. அதை ஒட்டிய ஒரு விஷயத்தை தான் நான் இதை வந்து பகிர்ந்துக்க போகிறேன். அதாவது நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தேன் ஒரு ஸ்லோகங்களெல்லாம் படிக்கணும்னு. இந்த ஸ்லோகத்தை வந்து நாங்கள் மந்த்ராலயத்தில் சமர்ப்பணம் பண்ணணும், இல்லாட்டா புவனகிரியில் சமர்ப்பணம் பண்ணலாமா, இல்லாட்டி ஆராதனையில் வந்து நம்ம வந்து உங்கள் ஏதாவது ஒரு பிருந்தாவனத்தில் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது, அந்த டைமில் வந்து எங்கேயாவது சமர்ப்பணம் பண்ணலாமா பிருந்தாவனத்தில் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தோம். இப்போ எல்லாருக்கும் ஞாபகம் வந்துருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது நமது ASRAMAM GURURAJAR யூடியூப் சேனலில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினொன்றாயிரம் பேர் பக்தர்கள் பார்வையிட்ட ஒரு அருமையான ஒரு வீடியோ பதிவு. அதில் என்ன சொல்லியிருந்தோன்னா, மந்த்ராலயம் ஆடி காட்சி கொடுத்த விஷயத்தை பேசியிருந்தோம். ரெண்டு ஸ்லோகங்களுக்கு வந்து அது வந்து மகிமையை காட்டியதாக நமக்கு வரலாறுகள் உணர்த்துகிறது. நிறைய காட்டியிருப்பார் மகிமையெல்லாம், அது வேற விஷயம். ஆனால் காட்டியது யாருக்குன்னா, முதல்ல குரு ஸ்தோத்திரம் எல்லாருக்கும் தெரியும். ஸ்ரீமத் அப்பனாச்சாரியர் எழுதிய குரு ஸ்தோத்திரத்துக்காக உள்ளேருந்து சாட்சி ஹயாசி யோத்ரஹி அப்படின்னு சொல்லி தான் ஜீவனோடு இருக்கிறேன், ஏன்னா உள்ள இருந்து சவுண்டு கேட்டால் தானே ஜீவன் தெரி இருக்குன்னு தெரியும். அப்ப நான் ஜீவனோடு இருக்கிறேங்கிறதுக்கு முதல் சாட்சி, முதல் மகிமை அந்த குருஸ்தோத்திரத்துக்கு கிடைச்சிருக்குது. அதன் பிறகு அவர் பிணக்கப்பாக வந்த பிறகு நிறைய நேரடியாகவே பிருந்தாவனத்திலிருந்து காட்சி கொடுத்த வரலாறுலாம் எல்லோருக்கும் தெரியும். அது மாதிரி இன்னொரு விஷயம் பிருந்தாவனத்திலிருந்து நடந்திருக்குன்னா அது ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தர் சுவாமி. இவர் யாருன்னா எல்லாருக்கும் தெரியும். ராகவேந்திர சுவாமி பூர்வாசிரமத்துல வேங்கடநாதனா இருந்தா அவருடைய கொள்ளு பேரன் சொல்லலாம், அஞ்சாவது தலைமுறை சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த வாதீந்திர தீர்த்தர் சுவாமியோட பிருந்தாவனமும் எங்கன்னா முதலே ஒரு கல்லை வந்து பிருந்தாவனம் வடிச்சிட்டாரு. ஆனா அது அவருடைய கண் பார்வையில பட்டிருக்கு இல்லையா ராகவேந்திர சுவாமி. அப்போ அவர் பார்வைப்பட்ட அந்த பிருந்தாவனக்கல், அந்த பிருந்தாவனக்கல்ல தான் இன்னைக்கு மந்த்ராலயத்துல வந்து ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தர் சுவாமி ராகவேந்திர பிருந்தாவனத்துக்கு பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறவருங்கிறது அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட அவர் எழுதிய ஸ்லோகங்கள் தான் குரு குணஸ்தவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குரு குணஸ்தவனத்துல வந்து கிட்டத்தட்ட முப்பத்தேழு ஸ்லோகங்களோட அந்த குரு குணஸ்தவனம் முடியுது. அதன் பிறகுதான் அவருக்கு வந்து பிருந்தாவனம் வந்து ஆடி காட்சி கொடுத்தது. அதாவது அவர் உள்ள வந்து அவ்வளவு சந்தோஷமா ஆடி இருக்கிறார் இல்லையா? அப்ப நினைச்சு பாருங்க, ஒரு மகான் வந்து எப்ப மகிழ்கிறார்னா அவருக்கு பாராயணம் பண்ணும் பொழுது, பாடல்கள் சமர்ப்பணம் பண்ணும் பொழுது, நாம சங்கீர்த்தனங்கள் செய்யும் பொழுது, வறியவர்களுக்கு உதவும் பொழுது, ஏழைகள் அதாவது பசியோட அவனுக்கு வழி இல்லை, யாராவது சாப்பாடு தர மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும் பொழுது, அப்படிப்பட்ட நிலையில தான் அவர் ரொம்ப சந்தோஷமா அந்த பக்தனுக்கு குதிச்சு அருள்வார் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி அங்க உள்ள இருந்து குதித்தாருன்னு தெரியவில்லை, மேலே இருந்து வாதீந்திர தீர்த்த சுவாமிக்கு அந்த பிருந்தாவனத்திலிருந்து பூவும் கொடுத்து அந்த விழுந்து அதன் பிறகு பிருந்தாவனம் ஆடியும் காட்சி கொடுத்த பதிவுகள்லாம் நம்ம போட்டிருந்தோம். அந்த பதிவுல தான் ஸ்ரீ ராகவன் ரவி அவர்கள் குருகுணஸ்தவனத்தை முப்பத்தேழுன்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு ஸ்லோகம் எழுதினார் வாதீந்திர தீர்த்த சுவாமி. அப்படி நாற்பத்தி ரெண்டு ஸ்லோகங்கள் அந்த குரு குணஸ்தவனத்திற்கு பெருமை சேர்த்தது ராகவேந்திரருடைய ஆசி கிடைத்த இரண்டாவது ஸ்லோகங்கள். முதல்ல அப்பண்ணாச்சாரியோட குரு ஸ்தோத்திரம், இது வந்து குரு குணஸ்தவனம். எதற்காக நான் இன்று அப்படின்னு சொன்னேன்னா, நான் ஆக்சுவலி வந்து அடுத்த வாரம் வந்து கடலூருக்கு போறோம். நாளைக்கு வந்து என்னுடைய திருமண நாள் அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எனக்கு திருமண நாள் அன்று எனக்கு கடலூர்ல ஒரு ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனமும் பிரதிஷ்டை ஆகிறது எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கு அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நம்மளுடைய ஒரு விசேஷ நாள்ல ஒரு பிருந்தாவனம் பிரதிஷ்டை ஆகும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? ஆனா அது ஏற்கனவே குறிக்கப்பட்ட நாள். ஆனா அப்படி ஒரு கோயின்சிடென்ட் வந்தது. அப்படிப்பட்ட நாளைக்கு திருமண நாள் வந்திருந்தாலும் கூட அடுத்த வாரம் தான் நான் வந்து கடலூர் அந்த பிருந்தாவனத்துக்கு போறோம். அங்க பாராயணம் பண்ணும் பொழுது புவனகிரி போறோம், அங்கதான் தங்குறோம் நைட்டு. அப்ப அடுத்த செகண்ட் சாட்டர்டே நைட் அங்க தங்குறோம். தங்கும் பொழுது அடுத்த நாள் காலையில அந்த குரு குணஸ்தவனத்தை அவர் வீட்டுல வந்து சமர்ப்பணம் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா அது சரி, அப்படி சமர்ப்பணம் பண்ணிக்கலாம், ஆனா மந்திராலயத்திலையும் பண்ணலாமே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுது எனக்கு ராகவேந்திரரே வாய்ப்பு கொடுத்து நேற்றுக்கு தான் எல்லா டிக்கெட்டும் போட்டோம். ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி நாங்கள் வந்து ஒரு பெரிய டீமோட மந்திராலயத்துக்கு போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேருக்கு மேலே மந்திராலயத்துக்கு போகிறோம். அந்த மந்திராலயத்திலையும் அன்னைக்கு குரு குணஸ்தவனத்தை சமர்ப்பணம் பண்ணிடுவோம். அப்போ ஆராதனைக்கு முன்னாடியே அவர் பிறந்த ஸ்தலமா இருக்கட்டும், பிருந்தாவனம் அடைந்த ஸ்தலமா இருக்கட்டும், இரண்டு இடத்துல குரு குணஸ்தவனத்தை, ஏன்னா குரு பாராயணம் எப்பொழுதுமே பண்ணிட்டு இருக்கோம். காலையில எழுந்துக்கும் போது எழுந்திருக்கும் பொழுதும் சரி, குளிச்சிட்டு இருக்கும் பொழுதும் சொல்லுவேன், வாக்கிங் போகும்பொழுது ஒரு நான் ஒரு கிலோ ஒரு ஒரு ஒன் ஒரு மணி நேரம் நடக்கும்பொழுது ஒரு அஞ்சாறு குருஸ்தோத்திரம் சொல்லிடுவேன், வண்டியில போகும்போது குருஸ்தோத்திரம் சொல்லிடுவேன். ஸோ குருஸ்தோத்திரங்கிறது நம்மளுடைய ஆன்மால ஒன்றாகி விட்டது. இது எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பக்தர்கள் சொல்லுவாங்க. எப்போதும் வாய் வந்து முணுமுணுத்துட்டே இருக்கும், நம்ம நினைக்கவே மாட்டோம், ஆனால் குருஸ்தோத்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கும் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு குருஸ்தோத்திரம் வந்து எல்லோருடைய உடல்லையும் உயிர்லையும் கலந்து விட்டது. இப்ப இந்த குரு குணஸ்தவனத்தை எடுத்து படிக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுதுதான் நான் சொன்ன மாதிரி முத வார்த்தைகள்லாம் எனக்கு படிப்பே வரலைங்க. எனக்கு படிக்கும்போதே ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனால் அந்த ராகவன் ரவி அவர்களுடைய அந்த ஆடியோ நம்ம வந்து பின்னணியில வந்து வரிகளோட கொடுத்துருந்தோம். நம்ம யூடியூப் சேனல் இருக்கு, லிங்கில கொடுத்துருக்கிறேன் பாருங்க. அதுல வந்து அந்த ஒவ்வொரு வரியா பார்க்க பார்க்க பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி அந்த ராகத்தையும் அந்த வார்த்தைகளையும் அப்படியே படித்தோம். நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேரும் உட்கார்ந்து படித்தோம். அதுக்கப்புறம் அவங்க தனித்தனியாகவே நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணோம். அப்படி வந்து டெய்லியும் படிச்சு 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 இப்போ வாயில வார்த்தைகள் நுழையாது, வெறும் வாழைப்பழம் தான் நுழையும் அப்படின்னு நினைச்சிருந்த இந்த வாயில இப்படிப்பட்ட குரு தந்த வார்த்தைகளெல்லாம் நுழைஞ்சி இன்னைக்கு அதை வந்து படிக்க வச்சிருக்கிறார். உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் வந்து வாக்கிங் போயிட்டு வந்த உடனே குரு குணஸ்தவனம் எடுத்துட்டு சத்தமா யார் ரூம்ல இருந்து படிப்பேன். நாலு மணிக்கு எந்திரிச்சு அஞ்சு மணி வரை தியானம் முடிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வாக்கிங் போயிட்டு ஒரு ஆறரைக்கெல்லாம் வருவேன். வந்த பிறகு ஒரு அரை மணி நேரம் அந்த குரு குணஸ்தவனத்தை தான் பயிற்சி எடுப்பேன். அப்போ சத்தமாக பாடுவேன். ஏன்னா எல்லா இப்போ இப்போ எல்லா ஸ்லோகங்களையும் நான் மௌனத்தில் சொல்லுவேன். ஆனால் அந்த ஒன்றையும் ரொம்ப சத்தமாக சொல்லுவேன். எங்கள் அம்மாவே சொல்லுவாங்க, அங்கே வர கேட்குது அப்படிம்பாங்க.
இது வந்து எனக்கு வந்து என்னுள்ளே ஒரு ஆற்றலை கொண்டு வந்த ஒரு அற்புதமான ஒரு படைப்பு தான் இந்த ஸ்லோகம். இதுக்கு வந்து நான் மிகவும் நன்றிக்குரியவர் யார் என்று சொன்னால் அது எல்லாருமே தெரியும், ராகவேந்திர கருவி, வாதீந்திர கருவி. ஆனால் மனிதர் நம்மளோட இருக்கிறது ஒரு கருவியா இருந்தவர் எனக்கு ராகவன் ரவி. உண்மையிலே அவர் வந்து அந்த பட்டிமன்றத்தை பேசும்போது அது பேச்சில் எனக்கு கேட்கும் பொழுது அவ்வளவு ஈர்ப்பா இருந்தது. என்னதான் எதிரணியில இருந்தாலும் நம்ம குருஸ்தோத்திரம் பெருசு, குரு குணஸ்தவனம் பெரிதுன்னு சொன்னாலும் ராகவேந்திரருக்கு எல்லாம் ஒண்ணுதான், நமக்கு எல்லாம் ஒண்ணுதான். ஆனா ஒரு வாதங்கிறதுக்காக அது ஒரு நம்ம பேசுவோம், இதனுடைய தன்மைகளையும் அதனுடைய தன்மைகளையும் பேசுவோம். அதுலேயே எனக்கு வந்து மைண்டுக்குள்ள பண்ணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது தான் ராகவேந்திர வீட்டை சொன்னேன், நீங்க ஒரு பாடித்தாங்கன்னு சொல்லி தான் நம்ம அந்த பதிவெல்லாம் போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட பத்து பதினொன்னாயிரம் பேர்கிட்ட பார்த்துருக்காங்கன்னா அது நம்ம சேனல்லாம் வந்து ஒரு ஐநூறு பேர் பார்த்தாலே பெரிய விஷயங்க. ஏன்னா நம்ம ஒரு சாதாரண ஒரு மனுஷன் மணிகண்டன், படிக்க தெரியாத என்னுடைய வாயில வாழைப்பழம் தான் நுழையும். ஆனா இந்த குரு குணஸ்தவனம் வந்து நுழைஞ்சிருக்குன்னா பாருங்க, எனக்கே வார்த்தைகள் வருதுன்னா உங்களுக்கெல்லாம் வராம விட்டுருவாரா? ஒன்றும் தெரியாத எனக்கே இவ்வளவு குரு குணஸ்தவனத்தை படிக்க வச்சுட்டாரு. ஆனா நான் இன்னும் பாராம படிக்க ஆரம்பிக்கல, ஆனா பார்த்து கட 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 கடன்னு வாசிச்சுருவேன். ஆக இந்த புவனகிரியிலையும் சமர்ப்பணம் பண்ண போறோம் அடுத்த வாரம். அதன் பிறகு ஆகஸ்ட் ஒன்று, அதாவது பத்தாம் தேதி நம்மளுக்கு ஆராதனை வருது. ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி நாங்கள் போய் அதையும் சமர்ப்பணம் பண்ணிக்கிட்டு அதன் பிறகு ஆராதனைக்கு எங்கே இருக்குமோ அங்கே பண்ணுவோம். அதன் பிறகு டெய்லி பூஜை ரூமில் இது வந்து அப்படி படித்து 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 மனப்பாடம் ஆயிட்டோன்னா நம்ம சொல்லும் போது வாக்கிங் போகும்பொழுது ஒரு குருஸ்தோத்திரம், ஒரு குணஸ்தவனம், அது மாதிரி ஒரு பொங்கல் வடை, ஒரு தோசை அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும் சாப்பிட்றதுக்கு? அதே மாதிரி அது வயிற்றுக்கு சாப்பாடு, இது மனசுக்கு ஒரு சாப்பாடு அப்படிங்கிற மாதிரி இந்த குரு குணஸ்தவனம் வந்துருக்கு. இப்போ நான் சொல்றேன் ஏன் இன்னைக்கு வந்து இதை வந்து உங்களுக்கு சொல்றேன்னா, நான் ஒரு ஒரு ஸ்லோகனை சொல்லிடுறேன், எனக்கு ஒரு ஆசையா இருக்கு. ஒரே ஒரு ஸ்லோகனை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்லி காட்டிக்கிறேன். ஏன்னா எந்த அளவுக்கு படிச்சிருக்கேன்னா இது ஒரு நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். எல்லாரும் ரெண்டு மூணு பேர் என்கிட்ட சொன்னாங்க ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னு. ஒரு கஷ்டம் கிடையாது. ராகவேந்திர சுவாமி படிக்க வைப்பார், சரஸ்வதி நாவல் வந்து உட்காருவார். அதை நான் திருப்பி திருப்பி சொல்றேன், ஒன்றும் தெரியாத அந்த மணிகண்டனையே இந்த வார்த்தைகளை படிக்க மகா அனுமதிச்சு எனக்கு படிக்க வச்சிருக்கிறாருன்னா, நீங்கள்லாம் ராகவேந்திரனுடைய என்னோட தூய்மையான பக்தர்கள், என்னோட ஸ்ரத்தையான பக்தர்கள், அப்போ உங்களெல்லாம் விட்டுருவாரா? இதுக்கு தேவை என்னன்னா முயற்சி, கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும். இவ்வளவு பண்ணியிருந்தா கண்டிப்பா வரும். உண்மையில அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்லோகம். ஒரு வரியை சொல்லிக்கிட்டு நான் ஏன் இன்னைக்கு படிக்கிறேன் அப்படிங்கிறத சொல்றேன். அதுல சொல்றாரு, ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தனை விரசித குரு குணஸ்தவனம். உன்மீல நீல நீரேருக நிபகமக முஷ்டி புஷ்டிந்த ஸ்ரீகி ஸ்ரீ பூதுர்கா பிரபந்த பரிசயோதார கிர்மீர பாவக ஸ்வைரசீரோத நிர்யட்சசுருஷி நிசயா கர்வ கர்வாபனோதி பாது ஸ்ரீநேது ரஸ்மான் சபதி புதஜனத்ராண தக்ஷ கடாட்சக. இது வந்து ஒரு ஸ்லோகன். இப்படி நாற்பத்தி ரெண்டு ஸ்லோகம் இருக்கு, ஈஸியா வந்துருங்க. எனக்கெல்லாம் அந்த சபதி புத ஜனத்ராண தக்ஷ கடாட்சக இதெல்லாம் முதல்ல வாயிலே நுழையில, நாக்கெல்லாம் தந்தி அடிக்க ஆரம்பிச்சுட்டு.
ஆனா அதை படிக்க படிக்க முயற்சி, அதான் சொல்றேன், முயற்சி மட்டும் நம்ம கொடுக்கணும், முழுவதையும் ராகவேந்திரர் தருவார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்லோகம். நானே குரு ஸ்தோத்திரம் மட்டும் போதும் வாழ்க்கையில் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அதற்கு மேலே அவருக்கு பிடித்ததெல்லாம் நம்ம செய்யணும். ஏன்னா வாதீந்திர தீர்த்தர் சுவாமி படிச்சதுனால தான் அவருக்கு கிடைச்சது ஒரு பிருந்தாவனம் ஆடி நான் உள்ள இருந்த ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சது. உண்மையிலே ராகவேந்திரர் வந்து எல்லாமே பிளான் தான், ப்ரீ பிளான் தான். அதனாலதான் அவரை பக்கத்துல வச்சு எல்லாம் அழகு பார்க்கிறாரு. அதனால அவருக்கு பிடிச்சதை நம்ம செய்யணும் கண்டிப்பா. இப்ப நம்ம அபிஷேகம் பண்றோம், அலங்காரம் பண்றோம், வஸ்திரமும் போட்டு பிரம்மாண்டமா ஆடுறோம் பாடுறோம், இதெல்லாம் வந்து ராகவேந்திரர் நம்மளை கொண்டாடினா கூட அந்த சந்தோஷம் மனிதனாகிய நமக்குத்தான். ஆனா இறைவனுக்கு சந்தோஷம் வந்து அதை விட தாண்டி இருக்கு. அதை நம்ம புரியணும். அதுக்காக வேண்டி அபிஷேகம் பண்ணாண்டா அலங்காரம் பண்ணாண்டாலாம் சொல்ல, அது வந்து இறைவனுக்கு நாம் செய்து நாம் மகிழ்வதற்காக பண்றது. ஆனா இறைவனுக்கு தேவை அதெல்லாம் தேவையில்லை. இறைவனுக்கு என்ன தேவை? நாம சங்கீர்த்தனம் பாடுறோம், நான் இனிமையா கேட்கிறேன். பெரிய அரக்கனே வந்து பெரிய கொடுமை பண்ணிட்டு இருப்பான்னு சிவன் சிவன் வந்து காலடியில வச்சு நசுக்கி வச்சிருப்பாரு தேவர்களை முறையிடும் பொழுது. ஆனா அவன் என்ன செய்வான், நரம்பு எடுத்து பாடி அப்படி சிவனையே ஆட வச்சு வெளியே போயிடுவார். அதனால என்ன அர்த்தம்னா, எவ்வளவு பெரிய மோசமான மனிதர்களா இருந்தாலும் பாடிவிட்டால் போதும் அவர் வந்துடுவார். அதை மாதிரி ராகவேந்திர மாதிரி மகான்களுக்கு வந்து பாடல் அவங்களுக்கு வந்து உயிர். ஏன்னா அவரெல்லாம் வீணை வித்வான் இல்லையா, அவரெல்லாம் எவ்வளவு பாடல்கள்லாம் பாடியிருப்பார் நமக்கே தெரியும். இந்து எனக்கு பாட்டு தான் நமக்கு வந்து ரொம்ப ஹைலைட்டாக நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட மகானுக்கு பாடல்கள் சமர்ப்பியுங்கள். பாட தெரியாதா, இந்த நான் இப்போ படிச்சேன்ல அதே மாதிரி படிங்க, பாராயணம் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு. நாம சங்கீர்த்தனம் இதுதான் மெயின் பிளாக் அப்படின்னு சொல்லுவோம்ல, இதுல எல்லாமே ராகவேந்திரட்ட வாங்கிடலாம். இது போக நம்ம தான தர்ம காரியங்கள்லாம் செய்யறது அவருக்கு இன்னும் நல்லா பிடிக்கும் என்பதை இந்த நன்னாளில், எந்த நன்னாளில்னா இன்னைக்கு ஸ்ரீ வாதீந்திர தீர்த்தர் சுவாமியோட ஆராதனை நாள், அதாவது நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை. எனக்கு இதுலயும் ஒரு பெருமை, நாளை ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்னுடைய திருமண நாள். முப்பதாவது வருடத்துல க அடி எடுத்து வைக்கிறேன். இந்த நேரத்துல எனக்கு ஒரு வாதீந்திர தீர்த்தர் சுவாமியோட இந்த ஸ்லோகத்தை நான் காலையிலே சொல்லிட்டேன். எனக்கு இந்த மந்திராலயத்துல படங்கள்லாம் வந்திருந்து எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, இடையில கூட போயிருந்திருக்கும். மந்திராலயத்துல வந்து இன்னைக்கு தேர்லாம் இழுத்துருக்கிறாங்க. அதாவது ராகவேந்திர சுவாமி ஆலயத்துல பார்த்தோம்னா பிரகலாதரை வச்சு தேர் இழுப்பாங்க இல்லையா, ராகவேந்திரருக்கு விசேஷம்னா. ஆனா மற்ற மகான்களுக்கெல்லாம் வந்து விசேஷங்கள்னா தேர் இழுப்பாங்க, ஆனா அந்த சுவாமியோட போட்டோ வைப்பாங்க. இப்போ நம்ம எத்தனையோ எதிகள் இருக்காங்க, அவங்களுடைய ஆராதனை வரும்போது ஜெயதீர்த்தரா ஜெயதீர்த்தர் போட்டோ இருக்கும். இந்த மாதிரி நிறைய வேறு, அதாவது ஆஞ்சநேய ஜெயந்தியா ஆஞ்சநேயர் போட்டோ இருக்கும், ராம நவமியா ராமருடைய போட்டோ இருக்கும். இந்த மாதிரி போட்டோ வச்சு அந்த ரதம் இருக்கும். அதே மாதிரி இப்போ வந்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து வாதீந்திர தீர்த்தர் சுவாமியோட போட்டோ வச்சு இந்த ஆராதனை விழா இந்த மந்திராலயத்தில் நடந்த காட்சி தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அவருடைய அலங்காரத்தை நீங்க பார்க்குறீங்க. இப்படிப்பட்ட வாதீந்திர தீர்த்தர் சுவாமியோட நன்னாளிலே இந்த பதிவை ஒரு ஸ்லோகனுடன் முதன் முதலிலே இந்த திருவாயால் மலர வைத்த குரு ராகவேந்திர சுவாமிகளுக்கு கோடானு கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களை நான் மீண்டும் நிறைய நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். முடிந்தால் இனி ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் ஒரு அர்த்தத்தோடு, ஏற்கனவே திரு அம்மன் சத்யநாதன் அவர்கள் எழுதியதை நான் வந்து கிருந்தாலயா யூடியூப் சேனல்ல போட்டிருக்கிறேன். நிறைய சப்ஸ்கிரைபர் இப்போ புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கிறதுனால அவங்களுக்கு நிறைய தெரியாம இருக்கலாம். அதனால அதையும் இனி ஒரு ஸ்லோகன் அதனுடைய விளக்கம் சொல்லி ஒரு குட்டி கதையோட கூட பின்னாளில் வந்து நேரம் வரும் பொழுது கண்டிப்பாக குருராஜர் அமைத்து தந்தால் அதை நான் பகிர காத்திருக்கிறேன். ஆக குரு ஸ்தோத்திரத்தையும் நம் ஒரு கிட்டத்தட்ட நிறைய ஸ்லோகங்களுடைய அர்த்தத்தோட பகிரணும்னு வச்சிருக்கிறேன். குரு குணஸ்தவனத்தையும் பகிரணும்னு வச்சிருக்கிறேன். நிறைய விஷயங்களை செய்யணும்னு ராகவேந்திர வேண்டியிருக்கிறேன். ராகவேந்திர எப்படி நேரம் தருகிறார் என்று எனக்கு தெரியாது. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அவர் மேல் திடமான நம்பிக்கையுடன் உடைய பக்தி வைத்தால் கண்டிப்பாக குரு ராகவேந்திர சுவாமி நான் நினைத்ததல்ல நினைக்காததையும் நடத்தி காட்டி நமக்கு பெருமை சேர்ப்பார் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மணிகண்டன். நன்றி, வணக்கம்.